நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா திருப்புகலூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்து அக்னீஸ்வரர் கோயிலுக்கு முன்னாடி தான் நம்ம இருந்துக்கிட்டு இருக்கோம். இந்த அக்னீஸ்வரோட வந்து சிறப்பு பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துக்கு வந்து பெயர் பெற்ற ஒரு திருத்தலம் இது. அதே நேரத்தில் இங்கே உள்ள அம்பாளும்
அருகில் உள்ள போலகம் கிராமத்தில் பிரசவ வலியால் துடித்த பெண்ணை காப்பாற்ற அவரின் தாய் அம்பாள் கருந்தார் குழலியை வேண்ட அம்பாளே வெள்ளைப்புடவை அணிந்து மருத்துவச்சியாய் சென்று சுகப்பிரசவம் செய்து கொடுத்ததால் சூலிகாம்பாள் என்று அழைக்கப்படுகிறார். நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், இது வந்து வாஸ்துக்கு சிறந்த தலம் அப்படின்னு. அது மட்டும் இல்லை, நம்ம இப்போ புதுசாக வீடு கட்டுறோம் அப்படின்னா இங்கே மூணு செங்கற்களை வந்து பூஜித்து ஒன்று ஈசான முறையிலும் இன்னொன்று அக்னி முறையிலும் இன்னொன்று பூஜாரியிலும் நம்ம வச்சு வீடு கட்டணும் அப்படின்னா வாஸ்து தோஷம் வந்து நீங்கும்னு ஒரு நம்பிக்கை இருந்துகிட்டு இருக்கு. உங்களுக்கும் புதுசாக வீடு கட்டுறதுல வந்து பிரச்சனை இருக்கு, குழந்தை பாக்கியம் வேணும், அது மட்டும் இல்லாமல் சுகப்பிரசவம் பிறக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இத்தலத்துக்கு வாங்க, சுவாமியோட வந்து அருள் பெற்று போங்க. இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு வந்து வேணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய வரலாறை வந்து எல்லாருக்குமே கொண்டு போய் சேர்க்கறதுல எல்லாருக்குமே பங்கு இருக்குது. கண்டிப்பாக கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு நம்பிக்கையும் இருக்குது.
துதியை கவனித்தீரா?
இல்லை மன்னா.
நீர் எதைத்தான் சரியாக கவனித்தீர்? எங்கே துதியை இன்னும் ஒருமுறை பாடு.